பாப்பா பாப்பா, அவங்க வந்திருக்காங்க.
என்ன? எவங்க?
அதான் அவங்க.
எவங்க?
ஐயோ நேத்து
ஐயோ சொல்லி தொலைச்சிட்டு
ஹாய்.
தொட்டாதீங்க.
சாரி ராதா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஏழு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு போன உங்களை எவ்வளவு நேரம் எதிர்பார்க்கறது?
இடையில கொஞ்சம் வேலை.
உங்களுக்கு வேலை, எனக்கு ட்ரீம்.
ஏய், என்ன ட்ரீம்?
சொல்ல முடியாது, சென்சார் பண்ணணும்.
ஆம்பளைய பொம்பளைய ஒன்னா சேர்ந்துட்டா போதும், பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க. செஞ்சதெல்லாம் ஆறி போகுது, வாங்க சாப்பிடலாம்.
கொஞ்சம் லேட்டா சாப்பிடலாமே.
ம்
ஆ, முதல்ல சாப்பிட வாங்க, அப்புறம் மணிக்கணக்கா பேசுங்க. எங்களுக்கெல்லாம் சாப்பாட்டு வேலை முடிஞ்சாதான் நிம்மதி.
ம் இனிமே சாப்பிட வேண்டியதுதான், இல்லைன்னா அது கோச்சுக்கும்.
ஓகே. ம், காலேஜ் லைஃப் எப்படி இருக்கு?
It's okay.
ஓ, இவ்வளோ ஐட்டத்தையும் எங்கடா செஞ்சா?
இவளான்னு கேளுங்க,
போங்க பாப்பா, உங்களுக்கு எப்பவுமே கேலிதான். என்ன பார்த்தா என்ன பொம்பளை மாதிரியா தெரியுது?
நோ நோ நோ, சரியான ஆம்பளை, ஹெர்குலஸ் பரம்பரை. ம்,
அது யார் அது ஹெர்குலிஸ்?
அதெல்லாம் உனக்கு தெரியாது.
பாப்பா சொல்லிச்சு நீங்க வருவீங்கன்னு, நானே செஞ்சது. சாப்பிட்டு உடம்ப பாத்துக்க.
ராஜாத்தி, டைம் எவ்வளவுன்னு சொல்லு.
அதான் அடிச்சுதே ஒன்பது.
தண்ணி குடி.
ஐ, ஐயா குடிச்ச தண்ணிய பாப்பா குடிச்சது, ஐயா குடிச்ச தண்ணிய பாப்பா குடிச்சது.
நீங்க சாப்பிடுங்க.